வணக்கம் நேர்களே, AQSE Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய கொப்பரை ஏலம் விலைகளை பற்றி பார்க்கலாம். erode மாவட்டம் அந்தியூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் 75 மூட்டைகள் கொப்பரை இன்று விற்பனையானது. ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சம் 68 ரூபாய் 39 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 77 ரூபாய் 29 காசுகள் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் 32 மூட்டைகள் கொப்பரை விற்பனையானது. ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சம் 60 ரூபாய் 10 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 76 ரூபாய் வரை ஏலத்தில் கொள்முதல் செய்யப்பட்டது. வேலூரில் நடந்த கொப்பரை ஏலத்தில் 2300 கிலோ கொப்பரை விற்பனையானது. ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சம் 50 ரூபாய் 60 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 69 ரூபாய் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. erode மாவட்டம் எழுமாத்தூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் 1600 மூட்டைகள் கொப்பரை விற்பனையானது. முதல் தர கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சம் 75 ரூபாய் 25 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 82 ரூபாய் 10 காசுகள் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. இரண்டாம் தர கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சம் 52 ரூபாய் 85 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 73 ரூபாய் 9 காசுகள் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. erode மாவட்டம் சாலைப்புதூர் அருகே உள்ள கொடுமுடி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் 530 மூட்டைகள் கொப்பரை விற்பனையானது. முதல் தர கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சம் 73 ரூபாய் 99 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 80 ரூபாய் 80 காசுகள் வரையிலும், இரண்டாம் தர கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சம் 60 ரூபாய் 19 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 74 ரூபாய் 11 காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் அனைவருக்கும் பகிரவும். நன்றி, வணக்கம்.